இன்று உலக உடல் பருமன் தினம். உலகெங்கிலும் மக்களிடையே உடல் பருமன் பிரச்சினை அதிகரித்து வருகின்றது. தற்போது 100 கோடி பேருக்கு அதிகமானோர் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவ இதழான லான்செட்டில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வறிக்கையின்படி உலகளவில் உடல் பருமனால் பாதிக்கப்பட்ட 100 கோடிக்கும் அதிகமான மக்களில் 88 கோடி பேர் பெரியவர்கள், 15 கோடியே 90 லட்சம் பேர் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றது. உடல் பருமன் இதய நோய், நீரிழிவு மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களை ஏற்படுத்துகின்றது. உலக நாடுகளிடையே பெண்களின் உடல் பருமன் அடிப்படையில் இந்தியா 19வது இடத்தில் உள்ளது. அதே சமயம் ஆண்களின் உடல் பருமன் அடிப்படையில் 21வது இடத்தில் உள்ளது. அமெரிக்கா ஆண்களிடையே உடல் பருமன் வேகமாக அதிகரிப்பதில் 10வது இடத்திலும், பெண்களிடையே உடல் பருமனை பொறுத்தவரை 36வது இடத்திலும் உள்ளது. அதுவே சீனா பெண்களின் உடல் பருமன் அடிப்படையில் 11வது இடத்திலும், ஆண்களில் 52வது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.